அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் அருள்மொழி, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கேவரோடை, கொள்ளிடம் ஒன்றியம், மயிலாடுதுறை மாவட்டம். எங்கள் பள்ளி மாணவர்கள் ஆன்லைன் ரேடியோவில் குரல் பதிவு செய்து வருகிறார்கள். அவர்கள் குரல் பதிவு செய்வதன் மூலம் அவர்களுடைய கற்றல் மற்றும் வாசிப்பு திறன் மேம்பாடு அடைந்துள்ளது. மாணவர்கள் மிகவும் விருப்பமுடன் அடுத்தது எந்த குரலை படிக்க வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு பெற்றோர்களும் முழு ஒத்துழைப்பு தருகின்றார்கள். அதனால் எங்கள் பள்ளி மாணவர்கள் மிகுந்த ஆர்வமுடனும் விருப்பமுடனும் இப்பணியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். நாங்கள் இப்பொழுதுதான் இந்த குழுவில் ஜாயின் பண்ணியுள்ளோம் மற்றும் எங்களுடைய பணி தொடர்ந்து செயல்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராலித்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கேவரோடை, கொள்ளிடம் ஒன்றியம், மயிலாடுதுறை மாவட்டம். நான் ஆன்லைன் ரேடியோவில் குரல் பதிவு செய்ததன் மூலம் என் வாசிப்பு திறன் அதிகரிக்கிறது. என் பெற்றோர்களும் என் ஆசிரியர்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறன. நான் தொடர்ந்து குரல் பதிவு செய்வேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜோ மகிழ்வதனி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கேவரோடை. நான் ஆன்லைன் ரேடியோவில் குரல் பதிவு செய்வதன் மூலம் என் எனக்கு வாசிப்பு திறன் அதிகரிக்கின்றது. என் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் எனக்கு உறுது உறுதுணையாக இருக்கின்றார்கள். நான் தொடர்ந்து ஆன்லைன் ஆன்லைன் மூலம் குரல் பதிவு செய்வேன். நன்றி, வணக்கம்.